வணக்கம் மக்களே, இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த mookirattai keerai, இந்த கீரையை வச்சு எப்படி நம்ம பருப்பு சாம்பாரோ இல்லை கூட்டோ இந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இது வந்து சாரணை கீரை அப்படின்னு சொல்லப்படும். இது வந்து நம்ம தொட்டிலெல்லாம் வளர்றதை விட ரோடோரமாக, அப்புறம் பார்த்திங்கன்னா நிலத்துல தோப்புலலாம் பார்த்திங்கன்னா இது ஓரத்தில் இருக்கும். இது என்னோடய அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இது நல்லாயிருக்கும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. சரி எடுத்துகிட்டு வந்து செஞ்சு பார்க்கலான்னு எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணி இதை வந்து நான் பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பருப்பு வேக வச்சு ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டுங்க. தோரம் பருப்பும் பைத்தம் பருப்பும் சேர்த்து அது கூட 2 தக்காளி போட்டு விசில் விட்டு இறக்கியிருக்கேன். இதில் பாதி எடுத்து நீங்கள் நார்மலான சாம்பார் வெங்காயம் ஏதாவது காய் போட்டு செஞ்சு கீரைக்கு பாதியாக கூட டிவைட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி தான் பண்ணேன். காலையில் சாம்பார் ஒன்றுத்துக்கும் மதிய கீரைக்கு ஒன்றிட்டு. இப்போ எண்ணெய் காயுது, 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு ஜீரகம் எல்லாமே போட்டுடலாம். பச்சை மிளகா 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க.
பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். ஒரு 10 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி ஆட் பண்ணிட்டோம்.
இது எல்லாம் இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. ஒரு 8 பல் பூண்டு இருந்தால் கூட போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஆட் பண்ணுறேன். பொடியாக நறுக்குன 2 வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து குட்டி வெங்காயமாக இருக்கவே 2 எடுத்திருக்குங்க. பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்றே போதும். இந்த கீரையில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இந்த ஸ்டோன், கிட்னி ஸ்டோன் இருக்கவங்களா இருக்கட்டும், சுகர் பேஷண்ட், இந்த மாதிரி எல்லாருமே சாப்பிடலாம். எல்லா கீரையை விடவே இதில் வந்து ரொம்பவே சத்துக்கள் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தக்காளி குட்டியாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து தக்காளி போட்டு தான் விசில் விட்டு இறக்கியிருக்கேன். ஸோ ஃப்ளேவருக்காக நான் ஒரு ஆஃப் தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலான்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நல்லா இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கிங்க. இந்த கீரையில் பார்த்திங்கன்னா ஐரன் கண்டென்ட்டாக இருக்கட்டும், எப்பயுமே பசங்க கீரை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வச்சு பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. என் பையன் வந்து கீரையே சாப்பிட மாட்டான். ஆனால் இதை நான் செய்யும் போது பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் போட்டு கொடு அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பருப்புலேயே பார்த்திங்கன்னா நான் பெருங்காயம் ஆட் பண்ணி தான் விசில் விட்டு இறக்கியிருக்கேங்க. ஸோ பெருங்காயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அந்த மாதிரி போட்டுக்குங்க. ஸோ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். எப்பயுமே இந்த மாதிரி பருப்பு சாம்பாராக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், ஜீரகம் போட்டு நீங்கள் செய்யும் போது அதனோட மனமே சூப்பராக இருக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை பொடியாக நறுக்கிட்டேன். அதை தாங்க இப்போ நான் ஆட் பண்ணுறேன். வயிறு பிரச்சனை இருக்கவங்க கூட இந்த கீரையை சாப்பிடும்போது அது கூட நல்லா ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாம் ஃப்ரை ஆகிட்ட பிறகு கீரையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பல்லுக்கு இந்த கீரை ரொம்ப நல்லது அப்படின்ட்டு அது மாதிரி இதில் வந்து ஒரு பலவிதமான நன்மைகள் இந்த கீரையில் இருக்குங்களாம். கண்டிப்பாக இந்த கீரை கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வந்து ஒரு 2-3 டைம் வச்சுட்டேங்க, சூப்பராகவே இருந்தது. இந்த கீரை வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. பட் கிடைச்சா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாத செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சம் வணங்குனா கீரை வந்து சட்டுன்னு வெந்துடும். சும்மா லைட்டாக நீங்கள் வந்து இதில் வணக்கி விடுங்க.
இந்த கீரையை பார்த்திங்கன்னா சூப்பாக கூட வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அதுவும் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்களாம். இப்போ தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து வாக் போகும்போது நான் ஒரு பார்க்கில் வந்து இதை சூப்பும் நான் குடிச்சிருக்கேன். இது வந்து இந்த ஸ்டோனெல்லாம் வந்து ரிலீவ் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு அந்த சூப்பை சாப்பிட்டுருந்தேன், நல்லா இருந்தது. அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த பருப்புலேருந்து பாதி எடுத்து நான் கீரையில் ஆட் பண்ணிக்கலான்னுட்டு மீதி பாதியை வந்து நான் உருளைக்கிழங்குலாம் போட்டு காலையில் சாம்பாருக்கு வச்சுட்டேங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே எனக்கு இது யூஸாக இருந்தது. மதியத்துக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை கொடுத்து விடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் தோசைக்கோ இட்லிக்கோ அந்த சாம்பார் சரியாயிடும் அப்படின்ட்டு வச்சுருந்தேன். இதில் புளி எதுவுமே நான் ஆட் பண்ணலைங்க, தக்காளி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு வணக்கு வணக்கிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விடணுங்க. நல்லா ஒரு அளவுக்கு அந்த கீரை ஃபுல்லாகவே நல்லா வேகிற அளவுக்கு கொதிச்சாலே போதும். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து சப்பாத்திக்கோ தோசைக்கோ கூட வைக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஜூஸாக அடித்து சூப் மாதிரி கூட குடிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சூப் நான் இது வரைக்கும் வைக்கல, பட் நான் வெளியே சூப் சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருந்தது. இப்போ அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இது மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு உங்களுக்கு காமிக்கிற பாருங்களேன். எவ்வளோ நல்லா வந்து வெந்துடுச்சு. கீரை ஃபுல்லாகவே நல்லா வெந்துடுச்சு. சூப்பராகவும் இருந்தது. பூண்டெல்லாம் போட்டது, ஜீரகம் போட்டதுனால நல்ல மணமாகவும் இருக்குது. இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்காக நான் செஞ்சேன், அதனால் சாப்பிடும்போது ஃப்ளேவர் நல்லாவே இருந்தது. ஸோ சூடான சாதத்தில் வத்தல் மட்டும் வறுத்து வச்சுட்டு இந்த கீரை சாம்பாரை நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது சப்பாத்தியோட கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. செமையாக இருக்குது. சூடாக இருக்கவே சாதம் என்னால் பிசைய முடியல. இந்த மாதிரி நான் 2 பசங்களுக்கு போட்டு வச்சுட்டுன்னா க்ளீனாக அது வந்து நல்லா இருக்குன்றதுனால அன்றைக்கி ஃபுல்லாகவே இதையே சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வைங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Mookirattai keerai, சாரணை கீரைன்றது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.